அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து சோகமாக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வசந்தை பிடிச்சி கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அவங்க அப்பா சத்தியமூர்த்தி, என்னடா நினச்சிட்டு இருக்க, ஒன்னையும் கௌசல்யாவும் தான் சில பேர் வந்து ஒத்துமையாக பார்த்தாங்க, அதுவும் மண்டபத்தில் நைட்டில் நீ தான் கௌசல்யாவை எங்கேயோ கூட்டிகிட்டு போன சொல்கிறா அப்படின்னு சொல்லி சத்தியமூர்த்தி வந்து கேட்குறாங்க. அப்பா எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உனக்கு தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, ஆனால் நீ சொல்ல மாட்டேங்கிற, இதுக்கு பின்னாடி வேற என்னமோ காரணம் இருக்குது. இப்போ மரியாதையாக நீ சொல்கிறியா இல்லை நான் வந்து வேற எங்கேயாவது புகார் வந்து கொடுக்கட்டா? என்னப்பா அது எப்படியெல்லாம் சொல்கிறேங்கிறீங்க, நம்ம குடும்பத்தோட கௌரவம்லாம் என்ன ஆகுதுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க நம்ம வசந்த் வந்து அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏங்க ஒரு நாள் வந்து அவகாசம் வந்து எடுத்துப்போங்க, நிச்சயம் வந்து கௌசல்யா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பான் தான் நம்ம எல்லோரும் நினச்சோம். இப்போ கௌசல்யா காணுங்கிறது நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அவள் எங்கே இருக்கான்னு தெரியல, சரி பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருக்கணும், அதுக்கு நீங்களே வந்து கால அவகாசத்தை கொடுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சத்தியமூர்த்தி. சரிப்பா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து எல்லார்ட்டையும் வந்து தேடி பார்ப்போம், அவங்க வீட்லேயும் இல்லைன்னு வச்சுக்கேன்பா, அடுத்தது எது வந்தாலும் யோசிக்கலாம். சரிடா அடுத்தது வந்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக கொடுக்கலாம்ப்பா, ஏன்னா அவள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு பிரச்சனை இல்லை, அதுக்காக தான் சொல்ல வரேன். சரிடா அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் சந்தேக பார்வையோடு வந்து பேசினாங்க நம்ம சத்தியமூர்த்தி. ஆனால் வசந்தி வந்து கொடுக்கலான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அமைதியாகிட்டாங்க. சரி அப்போனா இது நம்ம நினச்ச மாதிரி பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை, கோச்சிக்கிட்டு தான் நம்ம மருமக இங்கேருந்து போயிருக்காங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவகாமியும் நம்ம மங்காவும் அனன்யா கதவை வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து உள்ளுக்குள்ளேருந்து அவங்க ஒவ்வொரு பொருளாக தான் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டே இருக்காங்க. அனன்யா மரியாதையாக கதவை திறக்கிறியா இல்லையா, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமி. டேய் நம்ம பொண்ணை வந்து அதட்டி பேசுகிற இதெல்லாம் ரொம்ப தப்புமா, அவளை தான் சொல்ல முடியுங்கிற மாதிரி மங்கா வந்து பேசுகிறாங்க. உன் பொண்ணு தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி சொல்கிறவ, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம இதெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவன் மாற்றினா மாத்திரா மாத்தாட்டி போகிறா, என்ன பண்ணுவான், மிஞ்சி மிஞ்சி போனால் பொருளை தூக்கி போட்டு உடப்பா, இதுக்கெல்லாம் இவரும் வாசலில் வந்து என்னால் தவம்லாம் கிடக்க முடியாது, நீயாச்சும் உன் பேத்தியாச்சுன்னு சொல்லி சிவகாமி மட்டும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. ஏ செல்லம் தயவு செஞ்சு கதவை திறமாங்கிற மாதிரி மங்கா வந்து ஃபீல் பண்ணி அப்படியே கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து சாமியாரை வந்து வர வச்சிருக்காங்க போல இருக்கு, நம்ம சிவகாமி சொல்லி தான் வந்திருக்காங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க சோபால சந்திரசேகரும் நம்ம ஜானகி அம்மாவும் விஸ்வாவும் நம்ம அன்பரசியும் நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சிவகாமியும் மங்காவும் இந்த பக்கம் சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஜானகி பாட்டி வந்து கேட்குறாங்க, எதுக்கு வந்து சாமியார் வந்திருக்காங்க, இந்த வீட்டில் ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு, இப்போ அதுலேயே வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறது சரி வராது, அடுத்த கட்டத்துக்கு போகணுமா இல்லையா, நான் பொண்ணையும் மாப்பிளையும் வந்து பத்மா வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இந்த நல்ல காரியத்தை செஞ்சு வைக்கலாம்ல, ஏங்க உங்களுக்கே இப்படி இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அக்கா இருந்திருந்தா வீட்டில் என்னென்ன பண்ணியிருப்பாங்களோ அதுதான் நானும் செய்ய வரேன், கஸ்தூரி அக்கா இருந்த இடத்துல என்ன செய்வாங்களோ அதை தான் நான் அன்பரசிக்கு நான் இனிமேட்டு செய்ய போகிறேன். அன்பரசிக்கு நான் இனிமேட்டு அம்மா, சரிங்களா, இதுதான் உண்மை சத்தியங்கிற மாதிரி மாஸ் பண்ணிடுறாங்க நம்ம சிவகாமி. இதை கேட்டோன்னு வந்து அரண்டு போயிடுறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். என்ன இவ உண்மையிலே நடிக்கிறாளா இல்லை உண்மையிலே மாறிட்டாளா, இவளை புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி மங்கா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சாமியாரே நல்ல டேட்டா பார்த்து சொல்லுங்கன்னொன்னே அவங்க வந்து ஒரு 3-4 டேட்டை வந்து சொல்லிடுறாங்க. 15ஆம் தேதி ரொம்ப விசேஷமானது, அப்போனா நாளான்னைக்கு தான் 15ஆம் தேதி. அப்போனா அக்காவுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனை வந்து வச்சிருவோம். வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அன்பரசியும் விஸ்வாவையும் பத்திரமா அவங்க வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சிடலாம். என்னது இப்படியா வந்து பேசுவா, நிச்சயம் வந்து இவ வாழ்க்கையை ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல அவள் பொண்ணை வச்சு பார்க்கணும் தான் சிவகாமி வந்து பேசிக்காக வந்து யோசிப்பா. இவ என்ன திருந்திட்டாளாங்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என் பொண்ணு என்னை விட்டு போகிறாளா, நம்ப முடியலன்னு சொல்லி சந்திரசேகர் வந்து வேதனையோடு இருக்காங்க. என்னங்க நீங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா நீங்கள் என்ன வெளிநாட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க? 10 நிமிஷத்தில் தான் ஃபோன் அடித்தா அடுத்த 5 நிமிஷத்தில் வந்து 2 பேரும் பார்த்துக்க போகிறீங்க. ஓவராக அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அவள் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை தான் செய்யணும், சரிங்களா? நீங்களே மனசு உடஞ்சி போய் அழுதிங்கன்னா சின்ன பொண்ணு அவளுக்கு யார் வந்து மனசை வந்து தேத்துறது, சரிம்மாங்கிற மாதிரி சிவகாமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற நம்ம சந்திரசேகரம் ஓகே நான் வந்து மனசு இருந்து தேத்திக்கிறேன், இங்கே தானே இருக்க போகிறா, கூப்பிட்டா வர தூரத்தில் தானே இருக்காங்கிற மாதிரி தான் சந்திரசேகர் வந்து முடிவெடுக்கிறாங்க அந்த இடத்துல. வேணா அடுத்த டேட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா, இன்னும் ஒரு வாரம் நான் இந்த வீட்டில் இருப்பேன்ல, சொல்கிறத பற்றி எந்த தப்பும் இல்லை அன்பரசி. ஆனால் இங்கே மாப்பிள்ளை வந்து இங்கே இருக்கார், கல்யாணம் ஆனால் முடிஞ்சதுலேருந்து இன்னி வரைக்கும் மாப்பிள்ளை இங்கே இருக்கார். ஒரு வாரம் 10 நாள் தள்ளி போனால் நம்ம குடும்பத்துக்கு தான் கெட்ட பேர் அவ பேர் வரும். இன்னொன்று பத்மா வந்து என்ன நினைப்பாங்க, ஆல்ரெடி அவங்க மனசையும் வந்து புண்ணாக்குற மாதிரி தான் நம்ம வந்து பேசியிருக்கோம். ஏன்னா விஸ்வா மாப்பிள்ளை வந்து எல்லாரும் முன்னாடி வந்து அவங்க அம்மாவை எப்படி பேசுனாங்கன்னு நல்லாவே தெரியும். இப்போ பொண்ணு வீட்டு சைட்லேருந்து தான் இது மாதிரி மாப்பிள்ளையை பேச சொல்கிறாங்கன்னு ஒரு அவ பேரும் வரும். அது மட்டும் இல்லாமல் 2 பேரும் வந்து அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு நாள் அந்த வீட்டில் வந்து இருக்கட்டும், இருந்ததுக்கப்புறம் திருப்பி இந்த வீட்டுக்கு வந்தால் யாரும் எதுவும் தப்பாகவும் பேச மாட்டாங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஆமாம்ப்பா, சிவகாமி சொல்கிறது 100% கரெக்டு. நீங்கள் 2 பேரும் 2-3 நாள் அந்த வீட்டில் வந்து இருந்துட்டு திருப்பி இங்கே வரணும்னா வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம் அத்தை, இது மாதிரி தான் அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு மாறி மாறி வந்துக்கிட்டோம், அது பிரச்சனையாக இருக்காது. அதுக்குன்னு மாப்பிள்ளையை நம்ம இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்குது சரி வராதில்ல, அவங்க ஃபேமிலியும் நம்ம பார்த்துக்கணும்ல, அவங்க ஃபேமிலியும் நம்ம ஃபேமிலி மாதிரி தான், அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை எல்லாரும் பல்ல போட்டு பேசினா சரி வராதில்ல அப்படின்னு சொல்லி நம்ம சிவகாமி வந்து சூப்பராக மாதம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. முன்ன சிவகாமி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, நான் பத்மா கிட்டேயும் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுத்துட்றேன், அவங்களும் வந்துட்டோம், அவங்க வீட்டிலேருந்து எல்லாரும் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு பொண்ணையும் மாப்பிளையும் இங்கேருந்து கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சிவகாமி. பக்கத்தில் வந்து மங்கா வந்து இருக்காங்க. அப்படியே வந்து ஒன்று ஒன்றா பேசிகிட்டே இருக்காங்க. சிவகாமி, நீங்கள் இந்த கல்யாணத்தை வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரியே பேசுகிறீங்களே, என்னால் நம்பவே முடியல. நான் இப்போதைக்கு அன்பரசியோட சித்தி, நான் இந்த கல்யாணத்தை வந்து ஏற்றுக்கிட்டேன். எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. மூத்த பொண்ணு பேர் அன்பரசி, இளைய பொண்ணு பேர் அனன்யா, அப்படி இருக்கும்போது நீங்கள் கஸ்தூரி கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி பேசுங்க. நான் உங்களுக்கு வந்து கௌரவமாக வந்து பேசுகிறேன். ஆனால் என் பொண்ணு வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது குடைச்சல் கொடுக்கணும்னு நினைக்காத வரைக்கும் தான். அப்படி நினச்சிங்கன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு அந்த இடத்துல பேசுகிறாங்க. சிவகாமி, நீங்களா பேசுகிறது? நான் தான் சொல்லிட்டேன்ல கஸ்தூரி அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்னோடய மருமகளை வந்து காணுங்கிற மாதிரி தான் பத்மா வந்து பேசுகிறாங்க. காணுன்னா போலீஸில் வந்து புகார் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் ஃபோனை வச்சுருக்காங்க சிவகாமி அந்த இடத்துல. என்னடி நீ மாட்டுக்கும் உசுப்பேத்துற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, அந்த மாதிரி புகார் கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? ஆமாம்மா, பிரச்சனை வரதான் செய்யும், எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன்னு சொல்லி நான் வந்து ஒத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி மங்கா வந்து கேட்குறாங்க. என்ன ஆகும்? தூக்கி உள்ளே வைப்பாங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம். என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். தண்ணி குடிச்சு தானே ஆகணும், உப்பு சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கௌசல்யா அது மாதிரி இருக்காங்கன்னு ஒரு கான்ஸ்டபிள் வந்து பேசுகிறாங்க. நம்ம பத்மா கிட்டேயும் சத்தியமூர்த்திக்கிட்டேயும் அவங்க வந்து அரண்டு போயிட்டாங்க. வசந்துக்கு வந்து ஃபோன் அடித்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அவங்களும் வந்து பயந்துக்கிட்டு எல்லாரும் வந்து அங்கே போகிறாங்க. நிச்சயம் வாயை திறந்து ஏதாவது வாக்குமூலம் கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் வசந்த் வந்து யோசிக்கிறாங்க. அந்த